எல்லைக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாறே, எல்லைக்குள் என்னை போலே
என்னை போல எங்கள் நிறைந்தாளே.
ஏழைக்காரர் ஓரிய வந்தும் இறங்கிடுவாய் ஓகணநாயகனே சண்முகநாதம் ஓகணநாயகனே.
ஆமா ஆமா தாமரா,
அப்படியெல்லாம் இல்லைங்களே சாமி. சாமி
இந்த வாசாலி நாயாளம் வந்து
சுவாமி
தாமர இந்த வர நாளைக்கிறதா இளைய வர நாளைக்கிறது.
சுவாமி, இந்த வாவான அழைக்கிறது என்னை எங்க வாவான அழைக்கிறாரே.
தாமர, அது என்னமோ அங்க வாரு, அங்க வாரு.
ஏன் சாமி? ஒருத்தரும் இல்லைங்க சுவாமி.
தாமர, ஐயோ ஐயோ தாமர, இந்த நேரத்துல எனக்கு ஐயா
சாமி படுங்க சுவாமி. ஏன் சாமி? சாமி சுவாமி நாதா
தாமர, இந்த யமனோட ஆளு வர, இந்த யமனோட ஆளு வர.
சுவாமியே, இந்த யமனோட ஆளுவாரு எனக்கு இந்த யமனோட ஆளுவாரு.
தாமர, இந்த பாச கவரு வர.
சுவாமிநாதா
தாமர, இந்த பாரம்மானோட ஓட வர, பாரம்மானோட ஓட வர.
சுவாமி சாமி, இந்த மரமனோட ஓட வரு உங்களுக்கு இங்க மரமனோட ஓட வரு.
தாமர, ஐயோ தாமர, அங்க வாரு, அங்க வாரு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சுவாமி, பயப்படாதீங்க சுவாமி. சாமி சாமி
தாமர, இந்த எருமா கடக்கால் போட்ட.
ஏன் சாமி?
தாமர, அந்த எருமா கடக்கால் போட்ட.
எனக்கு சுவாமி சுவாமி
தாமர, எங்க மதோளம் மரணம்மா, ஏ மதோளம் மரணம்மா.
சுவாமி, இந்த யமதுமே வரணும்மா தாமர, இந்த யமதுமே வரணும்மா.
தாமர, எருமை கடக்கால் போட்டு அவதோது பாரு, அங்க பாரு, நிக்கிறேன் பாரு, நிக்கிறேன் பாரு.
ஏன் சாமி? ஒருத்தர் வரலீங்க சாமி.
தாமர, நமக்கு பயமாயி போச்சு.
ஏன் சாமி? ஏன் சாமி?
தாமர, கடைசியில என்ற பக்கமா நம்ம பசங்களை எல்லாம் கூப்பிட்டு கண்ணுல பாத்துக்கிறோம்.
சுவாமி அப்படிங்களா சாமி?
ஆமா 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 ஆமா.
உடனடியா வர சொல்றேன், இருங்க சாமி.
பெரிய மகனே, சின்ன மகனை, தங்கையாலே கொஞ்சம் வர சொல்லு, வாயெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொலை வர சொல்லு, வர சொல்லு பசங்க வார.
இருங்க சாமி. பா சாம்புகா, போய் பெரிய வாசமாங்களே சின்ன வாசமாங்களே வர சொல்லப்பா.
வாருங்க வர சொல்றேன் என்று சொல்ல அப்ப தகவலானது வளநாடு முழுவதும் பரவுது.
ஆமாம். சரி. ஆம். சரி.
ஒரு மவரத்த பொன்னாமல சாமியானவர்கள் ஐயனுக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு சொல்ல ஒரு சீக்கிரமாக பக்கத்தில் வருகிறாங்க.
அடட. ஆம். சரி.
பகர விளையாடும் பரணாங்கி சாவடியிலே இருந்து கட்டுக்கிடங்காத காலடியின் கோடகடி சங்கரும் பக்கம் வருகிறாங்க.
ஆம். ஆமாம்.
அப்ப அருக்காணி தங்கச்சி அணிப்பெண்டு மணிப்பெண்டுகளோடு தங்காயம் கிட்ட வருகிறாங்க.
சரி. ஆமாம்.
யாவரும் வந்து பக்கத்துல இருக்காங்க. உடையாக்க ஒன்று கிட்ட அப்பக்கனுடைய ஒன்று.
ஆமாம். அடட.
அப்பா அப்படி பொன்னர சாமுகா வா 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 வா.
ஐயா சொல்லுங்க
அப்பா பொன்னாமலை சாமி வா வா.
சொல்லுங்க ஐயா.
ஏப்பா நான் இனி எல்லாம் உழைக்கிற மாதிரி தெரியல, வயசு நம்ம ஆகி போச்சா. இதுனால வரைக்கும் அப்படி எல்லாம் எனக்கு தோணல.
ஏன்?
நான் தப்பிக்குமான்னு இருக்குது.
ஐயோ இல்லைங்க சுவாமி,
அப்பா என்னமா தெரியல.
ஓ அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாத கம்முனு இருங்க ஐயா.
பயப்படாது இருங்கப்பா.
தைரியமா நாங்க இருக்கிறோம்.
நீதான் பெரியவாய் வீட்டுக்கு.
அதனாலதான் நாங்க கூட வெயில் எல்லாம் போனா கம்முனு தான் கேட்கறதே இல்லை. காடுகார போறோம் தோட்டம் தோற போறோம்னு ஒன்னா பிடித்தே மண்ணு பாத்துங்க. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, கம்முனு இருங்க ஐயா, தைரியமா இருங்க.
அப்பா பொன்னாமலை சாமி வேற நம்ம நரைச்சு 400 சென்று தும்ப நரைச்சு தூது பழம் பழம் போல பழத்தை கிழவனாக எடுத்து பாவ பழம் போல ஆகி உப்ப வாரம் பண்ணி சித்த நேரம்.
அப்போ கம்முனு வீட்டுல இருக்க மாட்டேங்கிறீங்களா வயசான காலத்துல. அங்க நாயத்துக்கு போக இங்க நாயத்துக்கு போக கம்முன்னு வந்து என்ன துன்பம் இருக்காது.
அப்பா நீ நல்லா தம்பி கட்டி எல்லாம் நல்லா குணமா நடந்துக்கோ.
ஓ
அவன் கோபக்கார, ஏதாவது சொன்னாலும் கொஞ்சம் பொறுமையாரு.
சரிங்க ஐயா, நான் பாத்துக்கிறேங்க ஐயா,
நாட்டு மக்களுக்கெல்லாம் எந்த வாட்டம் இல்லாம கொஞ்சம் நல்லா பாத்துக்க சாமி.
நான் பாத்துக்கிறேன் போற, நீ தைரியமா இருங்க.
அம்மாளையும் எல்லாம் கொஞ்சம் நல்லா பாத்துக்கோ. அம்மா இருந்தாலும் முகவாட்டத்துக்கு விட்டுறாத.
சரி சரிங்க ஐயா, பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுங்க சுவாமி, நீங்க பயப்படாம இருங்க
அப்பா
கை கால் பூரா கட்டுட்டு போக மாட்டிருக்குது எனக்கு, இப்படி அக்கக்கா வலிக்குது.
ஆமா, அதனால அப்பா நீ சங்கர் எங்க?
ஓ இந்த வாரம் இருக்கிறாங்க பக்கத்துல.
அப்படியா அப்பா தம்பி சங்கரு
ஆமா சொல்லுங்க ஐயா.
சுவாமி.
வா சாமி வா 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 வா. ஏப்பா எனக்கு என்னமா நான் கட்டுவிட்டு போவதுக்காக அதனால அண்ணன் அண்ணன் சொல்லி தட்டாம நீ அருமை தம்பி ஓடகடி அப்படி தட்டாம நடந்துக்கோ.
என்னங்க ஐயா? சரிங்க ஐயா, சரிங்க சரிங்க.
கோபத்தில் ஏதாவது விசுக்குன்னு சொல்லி போடாத.
ஆமா
அண்ணன் சொல்லி மேலுமையா ஒன்று சொல்லி கீழுமையா இருக்கணும். அதனால அம்மாளையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோ.
சரி. ஆமா
நம்ம அருக்காணி தங்கால வேணுங்கிறதெல்லாம் அவ என்ன கேட்டாலும் முகவாட்டம் இல்லாத படிக்கு வாங்கி கொடுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, நான் கொடுத்துட போறேங்க.
ஆமா, அவளுக்கெல்லாம் என்ன வேலை வட்டிக்கெல்லாம் அங்க இங்க எங்க சொல்லிடாதீங்க.
சரிங்க சரிங்க ஐயா.
தாய்மார்கள் எல்லாம் பக்கம் வச்சு நல்லா பாங்க பாத்துங்க சாமி.
பாத்துக்கிறேங்க சாமி.
சரிங்க ஐயா, பாத்துக்கிறேன் போறேங்க. நீ தகரியம் பாருங்க, ஒண்ணும் பண்ணாது.
ஆமா, எனக்கு என்ன பேச பேச வாய்.
கையால நழுக
ஒண்ணும் இல்லைங்க சாமி, கொஞ்ச நேரம் இருங்க சாமி.
ராமரே ராமரே, இது எனக்கு பச்சை தண்ணி தாகம் அல்ல.
ஏன் சாமி?
அன்னவர் அப்படி தவிக்கின்ற பொழுது என்னவோ தெரியல, காடுகரவோட பெரிய கவுண்டருக்கு இப்படி ஆகிவிட்டதுன்னு சொல்லி எல்லாரும் சுத்தியும் உட்கார்ந்து அழுது புலம்புகின்ற பொழுது எங்க தாமரையுடைய அடிமையான படுத்திருக்கிற அன்னவர் குன்றையா சாமி.
ஆமாம். ஆம்.
அப்போ பொன்னாம்பல சாமி வாழானது ஊத்துறாங்க, கோலகடி சங்கர் வாழானது ஊத்துகிறாங்க, அருக்காணி தங்கச்சி கொண்டு வந்து வாழ ஊத்துறாங்க. இப்படி பாலையெல்லாம் குடுக்கீழே என் தாமரக்கமலச்சியானவர்கள் அடடா, அன்னவர் ஒரு நாள் ஒரு பொழுதும் கூட பசிக்கு தாங்க மாட்டாங்களே, பரிதவிப்பாங்களே, இன்னைக்கு இப்படி அன்னவர் என தவிக்கிறாங்களே, கை கால் பூரா கட்டுடுதுன்னு சொல்றாங்களே, நான் என்ன பண்ணுவேன் என்ன சொல்லுது ஆமரக்கமலச்சி அப்ப அன்னவருக்கு அப்ப பால் ஊத்துறாங்க.
ஆமா. தாங்க மாட்டாங்களே. அடடா. ஆமாம். அடடா. ஆம்.
அப்படி பாலானது ஊத்தையிலே எங்களுடைய சாமி எப்பத்தானே ஐயோ இந்த பாலும் இறங்காவே,
அடடே. ஆமா. ஆமா.
கொஞ்ச நேரம் இந்த பாரிதாவி தகும் நுழையான், பாரிதாவி தகும் நுழையான்.
சுவாமி இன்னும் பரிதவித்தார் உன்னுடையா, பரிதவித்தார் உன்னுடையா.
எப்படி தண்ணியானது ஊத்துகின்ற பொழுது எங்க அண்ணவருக்கு எந்த தண்ணி இறங்காவே,
ஆமா. அம்மா.
தாவரவடி மேலே தாவி தாவி தகும் நுழையான், தாவி தாவி தகும் நுழையான்.
சுவாமி நந்தாவி தவித்தார் உன்னுடையா. கொஞ்ச நேரம் இங்க தாவி தவித்தார் உன்னுடையா.
ஆனா அன்னவருக்கு தண்ணி இறங்க மாட்டேங்குது, பாலானது இறங்க மாட்டேங்குது.
ஆமா. இறங்க மாட்டேங்குது. ஆமா.
அப்போ அந்த குணையாத்திரமுடைய உயிரை எம்பெருமாமாய உடைகிறதானே, அப்ப எமது உதுவர்கள் தானே, ஐயோ இந்த பாசக்காய்த்தாரே
ஐயா. ஆமா. சரி. ஆமா.
அன்னருடைய உயிரை இந்த பற்றியில தாங்கோ, பற்றியில தாங்கோ.
சுவாமி இன்னும் பாச காயிராளே அன்னவர் உயிரைந்தும் பற்றி ஏழு தாரே, பத்தி ஏழு தாரே.
பாச கைத்தால உயிரை பற்றி இழுக்கிறாங்க.
ஆமா.
ஏமன் கைத்தால உயிரை இழுக்கின்ற பொழுது எங்களுடைய சாமி எப்பத்தானே அந்த தாவாரம் மணி மேலே எந்த தர்மம் மன்னன் சாஞ்சி இருக்கோ தர்மம் மன்னே,
அடட. ஆமா. ஆமா. சாஞ்சிருக்கோ.
என் மாணவி மாடி மேலே என் மன்னவரும் சாஞ்சி இருக்கும் மன்னோகரே.
ஆமா. சாஞ்சிருக்கோ.
இருக்கோ.
ஐயோ இந்த கண்ணு மாறியா
அடர.
அண்ணவருக்கு இந்த கண்ணுயிர் போகுது பாவம், கண்ணுயிர் போகுது பாவம்.